Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி Paneer Masala Gravy. அதுக்கு தேவையானது 250 கிராம் பன்னீரை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். 2 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி குட்டி குட்டியா நறுக்கி எடுத்து வச்சிருக்கேன். 2 தக்காளியை அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இது வந்து 15 முந்திரி பருப்பை வந்து தண்ணி விட்டு அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். கொஞ்சமா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், 1/2 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் சோம்பு, 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள், 1/2 ஸ்பூன் மிளகாத்தூள், 1/2 ஸ்பூன் மல்லித்தூள், 1/2 spoon Kashmiri red chilli powder, 1/2 spoon garam masala, 1/2 spoon சீரகத்தூள். அப்புறம் இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சமாக உப்பு எடுத்து வச்சிருக்கேன். இது எதுக்குன்னு சொல்கிறேன். எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. அதில் வந்து இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிறது எல்லாத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டுட்டு இதை வந்து கலந்து விட்டுக்கோங்க. இதில் இப்போ இதில் வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க பன்னீரை வந்து சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் இந்த மசாலாவோட சேர்ந்து கிளறி எடுத்து வச்சுக்கலாம். எதுக்குன்னா நம்ம கிரேவி செய்யும் போது இந்த பன்னீர் வந்து அந்த மசாலாவோட கொஞ்சமாக தான் கலந்துருக்கும். ஸோ இந்த மாதிரி கலந்து எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா இதுலேயும் நல்லா ஸ்பைசினஸ் இருக்கும். அதுக்காக தான் வந்து நம்ம கலந்து எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ நான் இதை கலந்து எடுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. அப்போனா இதில் வந்து காரம்லாம் நல்லா இறங்கு இருக்கும். இதை நம்ம லேசாக இப்போ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. கடாய் சூடானதும் சும்மா கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. இந்த எண்ணெய் சூடானதும் நம்ம எடுத்து வச்சிருக்க பன்னீரை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை லேசாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ணீங்கன்னா ஒரு மாதிரி ரப்பர் மாதிரி ஆயிடும். ஸோ அதனால லைட்டாக ஃப்ரை பண்ணிட்டு எடுத்துருங்க.
இப்போ லைட்டாக ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். வச்சுக்கோங்க. கடாய் சூடானதும் எண்ணெய் விட்டுக்கோங்க. நான் வந்து இன்னைக்கு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்திருக்கேன். எண்ணெய் சூடானதும் நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த பட்டை, கிராம்பு, சீரகம், சோம்பு இது எல்லாத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை அப்படியே வறுத்து விட்டுருங்க. இது லேசாக வறுபட்டதும் நம்ம நறுக்கி எடுத்து வச்சிருக்க வெங்காயத்தை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் லேசாக வதங்கினதும் நாம் எடுத்து வச்சிருக்க இஞ்சி பூண்டு விழுதை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதோட சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் இப்போ நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. இப்போ நாம எடுத்து வச்சிருக்க மசாலா எல்லாத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை ஒரு வாட்டி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு நாம் அரைச்சி எடுத்து வச்சிருக்க இந்த முந்திரி பருப்பை வந்து இதில் சேர்த்துடலாம். இது எதுக்காக சேர்க்குறோம் அப்படின்னா இந்த கிரேவிக்கு வந்து டேஸ்ட்டை வந்து இன்னும் ஜாஸ்தி பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி கொஞ்சம் திக்னஸும் கொடுக்கும். அதுக்காக சேர்க்குறோம். இதை வந்து நல்லா அதில் கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இதில் லைட்டாக தண்ணி விட்டுக்கலாம். எதுக்குன்னா கீழே வந்து அது பாத்திரத்தில் ஒட்டும், அதுக்காக இந்த மாதிரி லேசாக தண்ணி விட்டுட்டு இதை அதோட நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
தண்ணி விட்டுட்டு லேசாக அந்த மாதிரி கிளறிட்டிங்கன்னா அடியில் ஒட்டாமல் அப்படியே வந்துடும். இது வந்து இப்போ ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். அப்போ தான் வந்து இந்த மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போகும். 5 நிமிஷம் அப்படியே வதக்கி விட்டுறலாம். இப்போ மசாலா வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க தக்காளி விழுத இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த மசாலாவோட சேர்த்து கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி விழுது சேர்த்ததும் கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கட்டும். அந்த தக்காளியோட பச்சை வாசனை இல்லாமல் நல்லா கொதிச்சு வரணும். இப்போ இதை கொஞ்ச நேரம் மூடி போட்டு கொதிக்க வச்சிடலாம். தக்காளி இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ நாம் எடுத்து வச்சிருக்க பன்னீரை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா இதோட கிளறி விட்டுருங்க. அந்த கிரேவியோட நல்லா அந்த காஷ்மீரி ரெட் சில்லி எல்லாம் சேர்த்ததுனால இந்த கிரேவியோட கலரே அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. நீங்கள் இதை வந்து சப்பாத்தி, ரொட்டி, அப்புறம் நான் இதோடெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இப்போது பன்னீர் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு இதோட அப்படியே கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுறலாம். கொதிக்க விட்டுட்டு இறக்கி வச்சுக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. பாருங்க, நம்மளோட சுவையான Paneer Masala Gravy ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ திக்காக இருக்கு பாருங்க.
இப்போ நம்ம இதை அடுப்பை விட்டு இறக்கிடலாம். பாருங்க, நம்மளோட சுவையான பன்னீர் மசாலா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் என்னன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் இனிமேல் போட போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல காட்டும். Thank you.